எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி பவர் ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னுட்டு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிற முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை, ஹூக்கு பெட்டு அவைலபிள் இல்லைங்க. வண்டியில் டயர் பண்ணது உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. புக்கு கண்டிஷன் இருக்குது, புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ்லாம் சுத்தமாக இருக்குங்க. பேலர் யூசேஜ் ஒம்பது கொத்து கலப்பை நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிடலாங்க. நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ லாஸ்ட் டைம் மற்றும் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. மேல் நம்ம சேனலில் நிறையா ஜாண்டி டிராக்டர் போட்டிருக்குங்க. நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தெட்டு, ஐம்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பது, ஐம்பத்தி மூணு, முப்பத்தொன்று எந்த டிராக்டர் வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் நல்ல உங்களுக்கு ரேஞ்சில் உங்களுக்கு நம்ம வாங்கி கொடுப்போங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. ஐம்பது நாற்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.